Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த உலகத்துல நிறைய கிரீச்சர்ஸ் இருக்கு. இருந்தாலும் டைனோசர்ஸ் அப்படின்னு சொல்லும் போது அதோடைய சைஸ் எப்பவுமே பெருசுதாப்பா அப்படின்னு சொல்றோம் இல்லையா? எல்லா டைனோசர்ஸோடைய வெரைட்டிஸும் பெரிய சைஸ் கிடையாது. அதுல ஒரு சில சின்ன சின்னது இருக்கு, ஹியூமன் சைஸ்ல இருக்கு, ஹியூமனோட கொஞ்சம் பெருசு இருக்கு, ஈவன் ஹியூமனோட சின்னது அப்படின்னு நிறைய இருக்க தான் செய்யுது. ஆனா அசுர வளர்ச்சியா அந்த டைனோசர்ஸ் வந்ததுக்கு என்ன ரீசன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னா, 25 கோடி வருஷங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வால்கனோஸ் எல்லாமே வெடிச்சு செதற ஆரம்பிச்சது. அப்போ பூமியோட வெப்பம் தாங்காம மழை அதிகமாக பெய்ய ஆரம்பிச்சது. கொட்டு கொட்டுன்னு மழை கொட்டிக்கிட்டே இருந்துச்சு கிட்டத்தட்ட 20 லட்சம் வருஷமா. இப்படியே இருக்கும்போது அந்த வால்கனோடைய வெடிப்பெல்லாம் அதிகமானதுனால நிறைய கிரீச்சர்ஸ் இறந்தே போச்சு. தப்பிச்ச நிறைய டைனோசர்ஸ் அதுக்கு நிறைய ஃபுட்டு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே வாழையடி வாழையா ஃபுட்ஸை நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு அதோடைய சைஸும் பெருசாக ஆரம்பிச்சிருச்சு. ஈவன் அது சைஸ் பெருசானதுக்கு கிளைமேட்டிக் சேஞ்ச் தான் மிகப்பெரிய ரீசன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது அதிகமான வெப்பத்தையும் தாங்குச்சு, அதிகமான குளிர்ச்சியும் தாங்குச்சு, ரெண்டையுமே தாங்கி அதிக நாள் வாழ்ந்தது அப்படின்னு சொன்னால் அது டைனோசர்ஸ் தான். நம்ம மல்லாக்கா படுத்து விட்டத்தை பார்க்குற மாதிரி எல்லா அனிமல்ஸாலையும் பார்க்க முடியுமா அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? ஹியூமன்ஸால் மட்டுமே தான் மல்லாக்கா படுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நமக்கு மட்டும்தான் பேக் போன் அண்ட் நம்மளுடைய பேக் ரொம்ப ஸ்ட்ரைட் அண்ட் ஃப்ளாட்டாக இருக்குது. மீதி எந்த க்ரீச்சர்னு எடுத்தாலும் அதுக்கு அந்த அளவுக்கு ஃபேட்டாக இருக்காது. வேற எந்த க்ரீச்சர்ஸாலையும் ஃப்ளாட்டாக படுக்க முடியாது, படுத்து தூங்க முடியாது. சும்மா வேணால் விளையாட்டுக்காக கொஞ்ச நேரம் படுக்கலாமே தவிர்த்து ரொம்ப நேரம் அதுலேயே சஸ்டெயின் பண்ணுறது அப்படின்றது அதெல்லாம் முடியாது. ஏன்னா நிறைய அனிமல்ஸுக்கு அதோடைய பேக் பெண்டாக தான் இருக்கும். அந்த பெண்டு நமக்கு இல்லாததுனால தான் நம்மளால் ரொம்ப நேரம் மல்லாக்கா படுக்க முடியுது. பொதுவாகவே நீங்கள் ஏதாவது ஒரு மலைப்பகுதிக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மலைப்பகுதியில் எப்பா இங்கே குரங்கு இருக்குது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க அப்படின்னு சொல்லி யாராவது சொல்லியிருப்பாங்க. ஈவன் நீங்கள் ஃபேமிலியோட போனீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க, அந்த விஷயங்கள் பொருட்கள்லாம் பத்திரமா வச்சுக்க, எதையாவது குரங்கு தூக்கிட்டு ஓடிடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? இது குரங்கு தூக்கிட்டு போனால் திரும்ப தராது, அது நமக்கு தெரிஞ்சது தான். கொண்டு போய் ஏதாவது ஒரு மரத்துலையோ பொந்துலையோ போட்டு ஓடி போயிடும். ஆனால் இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய குரங்கு, ஏன் இந்தோனேஷியா பாலின்னு தானே எல்லாரும் கிளம்பி போனீங்க, அதனால் அந்த இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய குரங்குகள்லாம் இப்போ ஸ்கேம் பண்ண ஆரம்பிச்சிருச்சான். என்ன தெரியுமா, எது ரொம்ப வேல்யூபான பொருட்கள் அப்படின்றது அதுக்கு ரொம்ப தெரிஞ்சிருக்கு. ஸோ ரொம்ப காஸ்ட்லியான வேல்யூபிளான பொருட்கள் எல்லாத்தையும் அழகாக தூக்கி வச்சுக்கிட்டு அதுக்கு நீங்கள் சாப்பாடு கொடுத்தா மட்டும்தான் அது அந்த பொருளை திரும்ப கொடுக்குமா. அப்போது அது எல்லா பொருளையும் எடுத்து வச்சுக்கிறது இல்லை. ஈவன் அது சாப்பாடு கிடச்சி சாப்பாடு கிடச்சிட்டு ஓடிடுது. ஆனால் நிறைய பொருட்கள் இருந்துச்சு அப்படின்னா அதில் எது ரொம்ப காஸ்ட்லி அண்ட் வேல்யூபிளாக இருக்கோ அதை மட்டும் தூக்கி திருடி வச்சுக்கிட்டு ஃபுட்டு கேட்டு சரியான அளப்பரோடு தான் அதை ஃபுட்டு கொடுத்தா மட்டும்தான் திரும்ப கொடுக்குதான், இல்லைனா தூக்கிட்டு ஓடி போயிருதான். இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் ஒரு வேளை இந்தோனேஷியாவுக்கு போனீங்கன்னா சேஃபாக இருங்க. முந்திரி பருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, முந்திரி பருப்பு மாதிரி முந்திரி கொட்டை மாதிரி முந்திட்டு போகாத அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்னவா ரீசனாக இருந்துட்டு போட்டோம். ஆனால் இந்த முந்திரி பருப்பை அப்படியே அங்கேருந்து உடச்சி டேரெக்டாக சாப்பிட்றது அப்படின்றது பண்ணவே கூடாது. ஈவன் தோ முந்திரி பழம் தானே, அது ரொம்ப ஈஸி தானே, முந்திரி தானே அப்படின்னு சொல்லி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய பாய்சன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த முந்திரியை சுற்றி ஒரு பாய்சனஸ் லேயர் இருக்கும். அந்த லேயர் எல்லாத்தையும் கரெக்டாக ப்ராசஸ் பண்ணி ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா தான் அது எடிபிளாகவே மாறும். அது வரைக்கும் நம்ம அதை சாப்பிடவே கூடாது. அதனால் உயிர் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குப்பா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி பயன்படுத்துகிறாங்க. அதனால் அந்த கேஷ்யூஸை நீங்கள் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா அது ப்ராசஸ் பண்ண கேஷ்யூவாக மட்டும்தான் சாப்பிடணும். நீங்கள் கார்ட்டூன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கேரக்டருக்கு கோவம் வரும்னா அந்த கேரக்டருடைய மூஞ்சி ரெட் ஆகிற மாதிரி காட்டுவாங்க. ஈவன் நம்ம ஹியூமன்ஸுக்குமே ரொம்ப கோவம் வந்துடுச்சுன்னா மூஞ்சி ரெட் ஆகும். என்ன நமக்கு வெளியே தெரியாது, பட் ரொம்ப பப்ளியாக இருக்கிற ஒயிட்டி ஸ்கின்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் தெரியும் மூஞ்சி ரெட் ஆயிடுச்சு, என்னடா ரெட் ஆயிடுச்சு ஃபேஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்ம ஃபன்னாக மட்டும் பார்க்காம நிஜமாவே நிறைய அனிமல்ஸ்க்கு அப்படி நடக்க தான் செய்யுது. அதில் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ஒன்று சொல்லணும்னா இந்த கெமிலியான் பச்சோந்தி இருக்கு இல்லையா, அது கோவமாச்சுன்னா அதோடைய உடல் ஃபுல்லாக ரெட் ஆயிருமா. அதோடைய வேலையே என்ன, பச்சோந்தி அப்படின்னா எந்த இடத்துல போய் உட்காருதோ அது எந்த இடத்த கிராஸ் பண்ணுதோ அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி அதோடைய உடல் தன்மையை மாற்றும் இல்லையா. நீங்கள் எந்த கலரில் வேணால் அதை உட்கார வச்சுருங்க, ஆனால் அதுக்கு கோவம் வந்துச்சு அப்படின்னா அதோடைய ஃபுல் பாடியுமே ரெட் கலரில் மாறுமா. செம்மையாக இருக்குல்ல. இன்றைக்கி நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.